அடையார் ஆனந்த பவன் ஹோட்டலோட ஓனர் சீனிவாசராஜு அண்ணன் வந்து ரொம்ப பிஸி, பட் இருந்தாலும் இன்னைக்கு வந்து வந்தாங்க. அது ஏன்னா வெறும் சைவம் அசைவம் ரெண்டு பேரும் இல்ல, அதாவது அஞ்சப்பர் எம்டி அடையார் ஆனந்த பவன் எம்டி ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. உண்மையிலேயே சைவம் வைஷ்ணவம் சேர்ந்து வந்தது. வாழ்த்து ரொம்ப நன்றிங்க.
வாழ்க வளமுடன். லட்சுமி மேலே நின்று ஆயுள் ஆரோக்கியம், பெருமாள் அனுகிரகம், வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன்.
அதாவது எப்படி அடையார் ஆனந்த பவனுடைய உணவு வந்து அவ்வளோ சுவையா இருக்கோ, நான் தமிழ்நாட்டில் எங்கே போனாலுமே அடையார் ஆனந்த பவன்னா இவருக்கு ஃபோன் பண்ணிடுவேன், அஞ்சப்பர்னா அவருக்கு ஃபோன் பண்ணிடுவேன். அவ்வளோ நல்லா கவனிச்சுப்பாங்க. வா உண்மையாக சொல்கிறேன், இவரோட பேட்டியில் பார்த்தோம் நான் மலைச்சு போயிட்டேன். கொரோனாலலாம் ரொம்ப இது ஃபீல் பண்ணும்போது கூட நான் சொன்னேன், அண்ணா உங்களுக்கு தெரியாதா அண்ணன், டெப்டி கமிஷனர் சார் வாங்க சார், முன்னாடி வாங்க, முன்னாடி டெப்டி கமிஷனர் சார் முன்னாடி வாங்க. இப்போ அண்ணன் வந்து ஒரு வார்த்தையை பேசுவார். அதே அடையார் ஆனந்த பவனோட ஸ்வீட்டான எம்டி ஸ்வீட்டான வார்த்தைகளை தெரிவிக்கணும். சார் வாங்க சார், சார் வாங்க.
அனைவருக்கும் மாலை வணக்கம். வாழ்க வளமுடன். உங்களை பெற்றெடுத்த தாய் தந்தையரை இந்த நேரத்திலே நினைவு கூற வேண்டும். ஒரு சமுதாயத்திற்கு எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக அண்ணன் டாக்டர் அழகு சுந்தரம் அவர்களுடைய வாழ்க்கை வந்து தமிழக மக்களுக்கெல்லாம் இல்லாமல் பொது ஜனங்களுக்கு எல்லாருக்குமே உபயோகமாக அவருடைய நேரத்தை அர்ப்பணிச்சிருக்காரு. இந்த அளவுக்கு பொது சேவையில் இருக்கிறத பார்க்கும்போது ரொம்ப பெருமையாக இருக்குது. நீங்கள் நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்தோட இன்னும் சிறப்பாக இந்த சமுதாயத்துக்கு உங்களுடைய சேவைகள் இன்னும் சிறப்பாக அமையணும். அழகர் செந்தில் அவர்கள் அவருடைய பெற்றோர்களுடைய ஆசையோடு, முன்னோர்களுடைய ஆசை, நம்ம எல்லாருடைய வாழ்த்துக்களோடு அவர் நல்ல வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன், இறையருளோடு உங்களுடைய வாழ்க்கை பயணம் சிறப்பாக அமையணும். நீங்கள் இன்னும் நிறைய சாதனைகள் பண்ணணும். எல்லாருக்கும் உபயோகமாக இருந்து எல்லாம் உங்களை போல் இப்போ உங்கள் பெற்றோர்கள் எவ்வளோ பெருமை அடைவாங்கன்னு தெரில. அதனால் உங்களெல்லாம் பாராட்டுறதுக்கு வந்ததே நாங்கள் ரொம்ப பெருமையாக. இந்த போரூர் மாத்திரம் இல்லாமல் தமிழகத்துக்கே நீங்கள் ஒரு பெரிய இதாக செயல்படுறீங்க. நன்றி, வாழ்த்துக்கள். இன்று போல் என்றும் வாழ்க, வாழ்க வளமுடன்.
அதாவது வசிஷ்டர் வாயர் பிரம்ம ரிஷி மாதிரி ஒரு சுயம்பா சாதாரண இடத்துல இருந்து இன்னைக்கு ஒரு அடையாள பவனோட எம்டி லெவலில் உயர்ந்திருக்காருன்னா அவர் உழைப்பு என்னன்னு ஒரு பேட்டியில் பார்க்கும்போது நான் ரொம்ப நம்மளுக்கு தெரியும், பட் ஒரு டீட்டெயிலாக பார்த்தேன். ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அண்ணன் வந்து வாழ்த்தது நன்றிண்ணே. வாங்க வாங்க, நன்றிண்ணா. சாப்பிட்டு போகணும் வாங்க
நல்லா தரீங்க.
ஐயா, வாங்க ஐயா, டெப்டி கமிஷனர் வாங்க.
ஆ சார், சீனிவாசன் நல்லா இருக்கீங்களா?
ராதாகிருஷ்ணன் அண்ணா, அண்ணே.
நம்ம deputy commissioner of police Radhakrishnan sir ரொம்ப எளிமையான மனிதர். எனக்கு வந்து அவர் அசிஸ்டன்ட் கமிஷனர் தான் சார் தெரியும். எங்க போய் நின்னாலும் அந்த இடத்துல பார்த்தோம்னா இறங்கி நின்று கடகடன்னு போய் இறங்கி அந்த சேவை செய்வார். ஒரு பந்தா இல்லாத ஒரு அதிகாரி, ரொம்ப நல்ல நண்பர். எங்க பார்த்தாலும் சிரிச்சு சிரிச்ச மூஞ்சியா தான் இருப்பார். ஒரு நாள் கூட அவர் கடுக்குன்னு பார்க்க முடியாது. ஸோ இவர் வந்து இங்க வாழ்த்துவதற்கு உண்மையாக நான் வந்து பெருமைப்படுகிறேன். ஐயா வந்து ஒரு வார்த்தைகள், அவருடைய எஸ்ஐ பகவதி பெருமாள் சார் வந்திருக்காங்க.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்று நாற்பத்தெட்டாவது பிறந்தநாள் கொண்டாடும் திரு நண்பர் திரு அழகர் செந்தில் அவர்களுக்கு என்னுடைய சார்பாகவும் எங்களுடைய காவல்துறையின் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அழகர் செந்தில் ஒரு சமூக சேவகர் மட்டும் இல்லை, சமூக ஆர்வலர். இங்கே நடக்கக்கூடிய எல்லா விதமான நல்ல விஷயங்களுக்கும் அவருடைய பங்கு அதில் கண்டிப்பாக இருக்குது. எஸ்பெஷலி இந்த in and around Porur area எல்லா டிபார்ட்மெண்ட் கூட ஒரு நல்ல டைஅப், எல்லா ஆஃபீஸர்ஸ் கூட நல்ல பழக்கம், எல்லா ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்கும் அவர் கண்டிப்பாக அதில் அவர் முன்னின்று அதில் நல்ல செவனே நடப்பதற்காக அவர் முழு முயற்சியை ஏற்படுத்துகிறாரு. நல்ல இனிஷியேட் நல்ல இனிஷியேட்டிவ், அதாவது இன்னோவேட்டிவாக திங்க் பண்ணுறது, உயர்தரமாக சிந்திக்கிறது, அது வந்து பொதுமக்களுக்கு அதில் வந்து ஒரு நல்ல பெனிஃபிட் இருக்க மாதிரி அதில் ஆர்வம் காட்டுறது. அப்படி முக்கியஸ்தர்கள் கூட நல்ல பழக்கம், காவல்துறை உதயாரிகள் உயர் அதிகாரிகள் கூட நிறைய பழக்கம். அதனால ஒரு சிறந்த மனிதராக விளங்குறாரு. வருங்காலத்தில் இன்னும் பல புகழ்களை பெற்று ரீசெண்டாக வேறு அட்வொகேட் ஆகிட்டார். கீழே கூட ஒரு இவரை பார்த்தேன், பிபி சார் ஒருத்தரை பார்த்தேன். ஸோ பன்முகத்தன்மையோடு இருக்கிறாரு. இன்னும் உங்களுக்கு என்ன வேணும்? இல்லை, எல்லாரும் சார்பாக சொல்லிடுறேன். இப்போ எல்லாரும் இருக்கு, அட்வொகேட் ஆகிட்டீங்க, எல்லாம் ஆகிட்டீங்க, போலீஸ் ஆகணும்னா போட்டோம். இன்னும் ஒரு மிக முக்கியமான ஒரு விஐபியாக கூட அழகர் செந்தில் வர நாளில் பரிணமிக்கணும்னு சொல்லி எல்லாரும் சார்பாக வாழ்த்துறேன். நன்றி, வணக்கம். Thank you, thank you, thank you.
இதுல என்ன ஒரு பியூட்டினா, இவர் டெபுட்டி கமிஷனர் இருக்கிறது வந்து ஒரு ஒரு பெரிய விஷயம். இவர் இவர் மகனையும் டெபுட்டி கமிஷனர் ஆக்கிட்டாரு. அவர் ஐபிஎஸ் ஐபிஎஸ் அவரு. ஸோ அந்த வகையில் ஒரு பெரிய ஒரு சின்ன சின்ன விஷயங்களா போராடி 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 இன்னைக்கு டெபுட்டி கமிஷனர் வந்து இப்ப பேசும்போது கூட பாருங்க, ஒரு டெபுட்டி கமிஷனர் அப்படின்றது இல்லாம சரளமா பேசுறாரு. ஸோ அவருக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி ஐயா, நன்றி ஐயா. எடுத்து சாப்பிட்டு போகணும்.